தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பருவகால மாற்றங்கள் மூலமாக நிறைய வியாதிகள் வந்துக்கிட்டே இருக்குது பார்த்துக்கோங்க. இப்போ இடையில வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குனியான்னு ஒரு காய்ச்சல், அந்த காய்ச்சல் வந்தப்போ தமிழ்நாடு எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு. அந்த காய்ச்சல் வந்து எத்தனை பேர் இறந்து போனாங்க. அது மாதிரி அந்த காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னைக்கு வரைக்கும் நடக்க முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு வியாதி திடீர்னு பருவகால மாற்றத்தின் மூலமாக வருது. அது ஏன் வந்தது, எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அது மாதிரி டெங்கு அப்படிதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி நிறைய வியாதிகள் வந்து பார்த்திங்கன்னா சீசன் மாதிரி வந்துட்டு ரொம்ப பாடாப்படுத்தும். இந்த மாதிரியான வியாதிகள் எப்படி குணப்படுத்துறது? அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து விஷஜுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது எல்லாமே எனக்கு கேட்டிங்கன்னா விஷ ஜுரம் அப்படிங்கிற லிஸ்ட்டில் தான் வந்து அவங்க டெங்குவாக இருக்கட்டும், சிக்கன் குனியாவாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விஷ ஜுரங்கள் அப்படிங்கிற இதில் தான் வருது. அப்போ அந்த விஷ ஜுரங்கள் அப்படின்னு சொல்கிறது எவ்வளவு காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுசு புதுசாக வந்தாலும் அத்தனை விஷ ஜுரங்களையும். அது மாதிரி பார்த்திங்கன்னா தலைவலி பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். தீராத தலைவலி பிரச்சனையால் ரொம்ப சங்கடப்படுவாங்க அவங்களுக்கு. அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா உடம்புல வந்து உஷ்ண சம்பந்தமான வியாதி, அதாவது ஹீட் அதிகமாகி அதன் மூலமாக நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகள் உடலில் வந்து ஏற்படும். அந்த மாதிரியான விஷயங்கள். அது மாதிரி சிலர் வந்து பார்த்திங்கன்னா பூத பிரேத பூத ஆவிகளுடைய சேட்டைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, பயந்து போய் இருக்கிறது. இந்த மாதிரி அதனால் மனநிலை பாதிக்கப்படக்கூடிய சில வியாதிகள், இந்த மாதிரி வியாதிகள் இருக்குது. குறிப்பாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து இந்த கைகால் மூட்டு ஜாயிண்ட்டுகளில் நிறைய பேருக்கு வந்து பெயின் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான வியாதிகள் எல்லாம் வந்து தீர்ப்பதற்கு நம்ம மருந்து இதெல்லாம் சாப்பிட்றோம், டாக்டரை பார்க்குறோம், உணவுகளை மாற்றம் செய்கிறோம், இதெல்லாம் நிறைய பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான வியாதிகளை எல்லாம் வந்து குணப்படுத்துவதற்கு ஒரு அருமையான வழிபாடு இருக்குது. என்ன வழிபாடு அப்படின்னு கேட்குறீங்களா? இந்திராட்சி வழிபாடு. இந்திராட்சி வழிபாடு மிக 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 அற்புதமான ஒரு வழிபாடு. ஏற்கனவே முந்தைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், பத்தினி பெண்களுடைய சாபத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு எப்படின்னா. அதே மாதிரி தான் ஸ்ரீ வித்யா உபாசனையில் தசமகா தேவி வழிபாட்டு முறைகளில், அதாவது ஸ்ரீ வித்யா உபாசனை தான் இருக்கிறதுலையே பெரிய உபாசனை வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு. அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தசமகா தேவிகள்னு 10 தேவிகளுடைய வழிபாடு இருக்குது. அதில் தான் இந்த இந்திராட்சி வழிபாடு வருது. இந்த இந்திராட்சி வழிபாடை பற்றி நான் ஏற்கனவே நேற்று சொன்னேன். வணங்குவதற்கும் நினைப்பதற்கும் சிந்திப்பதற்குமே எத்தனை எத்தனை ஜென்மாந்தரங்களாகவோ நம்ம வந்து புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் வந்து சிந்திக்க முடியும். இப்படி ஒன்று இருக்குங்கிறதே தெரிய வரும். அப்படிப்பட்ட காலத்தால் மறைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு ரகசிய ஆயுதம், ரகசிய வெப்பன் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வழிபாடு இந்திராட்சி வழிபாடு. இந்த இந்திராட்சி வழிபாடை வந்து யார் இடைவிடாமல் செய்து வரீங்களோ அவர்களுக்கு விஷஜுரங்கள், தலைவலி, உஷ்ண சம்பந்தமான வியாதிகள், வயோதிகத்தில் கைகால் மூட்டுகளில் வரக்கூடிய உபத்திரவங்கள், வலிகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அற்புதமாக கண்ட்ரோல் ஆகும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஆவிகள், பூத பிரேத சேஷ்டைகள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காத்துக்கரு படிச்சுட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு பயமால் வரக்கூடிய வியாதிகள், மனோ வியாதிகளாக கூட இருக்கலாம். அந்த வியாதிகளுக்கும் கூட இந்த வழிபாடு பண்ணி வந்தோம்னா ரொம்ப அற்புதமான பலன்களை செய்யும். இது வந்து நான் எப்படி சொல்கிறது, காலத்தால் மறைக்கி வைக்கப்பட்ட ரகசியம். இதை வந்து செய்து பாருங்க, ரொம்ப பிரமாதமாக வந்து இருக்கும். இந்த வழிபாடு அப்படிங்கிறது வந்து ஏறக்குறைய நான் ஒரு 8 ஏறக்குறைய 9 வருடங்களாக இருக்கும் இந்த வழிபாடை நான் வந்து ரெகுலராக பண்ணி வர்றேன். 9 வருடமாக இருக்கும் இந்த வழிபாடு. இந்த வழிபாடு வந்து என்னுடைய சகோதரர் ஒருவருக்கு வந்து சுகமில்லாமல் போய் மருத்துவங்கள்லாம் பார்த்து அவருக்கு காய்ச்சல் வந்து கண்ட்ரோலே ஆகாமலே இருந்துச்சு. மாதக்கணக்கில் வந்து காய்ச்சல், அதுக்கு என்ன பண்ணனே தெரியாமல் இருக்கிறப்போ தான் வந்து அவருக்கு பரிகாரம் பண்ணுகின்ற பொழுது தான் இந்த வழிபாடை நான் கண்டுபிடித்தேன். இந்த இந்திராட்சி வழிபாடு அப்படிங்கிறது வந்து இந்திராட்சி வழிபாடை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் கூட அதனுடைய உண்மையான ரகசியங்களை எல்லாம் வந்து அப்படி தான் கண்டுபிடித்தேன். எங்கள் அண்ணாச்சி கொண்டு போய் இந்திராட்சி வழிபாடு பரிகாரம் செய்ததுக்கப்புறம் அவருக்கு குணமாச்சு. அதுக்கப்புறம் நிறைய என்னுடைய கிளைண்ட்டு மூலமாக இந்திராட்சி வழிபாடு மூலமாக அவர்களை எத்தனை எத்தனையோ வியாதிகளை வந்து நான் குணப்படுத்தியிருக்கிறேன். அற்புதமான வழிபாடு. இந்திராட்சி வழிபாடு பண்ணக்கூடியவர்கள் கட்டாயம் வந்து தேன் இருக்குது பார்த்தீங்களா, தேனில் ஜபம் செய்து ஒரு பாட்டில் தேன் வைத்துக்கொள்ளணும். அந்த தேனில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தர்ப்ப புல்லை வந்து கையில் பிடிச்சிட்டு உள்ளே வச்சு இந்திராட்சி மந்திரத்தை ஜபித்து விட்டு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி காலையில் டெய்லி ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த தேனை வச்சு ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். ஜபிச்சுக்கிட்டே இருந்துட்டு ஒரு ஸ்பூன் காலையில் ஒரு ஸ்பூன், நைட்டு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தோமாக்கும் உடல் வந்து பலம் பெறும். ரொம்ப அற்புதமாக வந்து இருக்கும். நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க, நிறைய சின்ன குழந்தைகள் இருப்பாங்க. அவங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா இந்த தேனை எடுத்து கொடுத்தீங்கன்னா உடனடியாக கட்டுப்படும். ரொம்ப அதே மாதிரி வயதானவர்களுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நம்முடைய கைகால் மூட்டு வலிக்கு எண்ணெய்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெய்களில் வந்து இந்திராட்சியை வந்து ஜபித்து அதை வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அவங்க மூட்டுகளில் தடவி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டாயமாக கைகால் மூட்டு வலிகள் வந்து நல்லா குணமாகும். இது நாம் ஒருத்தர் ஜெபித்து கூட மற்றவங்களுக்கு வந்து கொடுக்கலாம், அற்புதமாக வந்து வேலை செய்யும். அதனால் வந்து இந்த இந்திராட்சி வழிபாடை வந்து விபூதியில் ஜெபித்து கொடுக்கறது அப்படின்னு ஒரு ரகசியம் இருக்குது. அது இன்னொரு வீடியோவில் நான் வந்து பதிவு செய்கிறேன். ஏன்னா அந்த விபூதியை பற்றி முதல்ல தெரிஞ்சால் தான் அப்புறம் அதை எப்படி ஜெபிக்கிறது என்னங்கிறது வந்து சொல்ல முடியும். இந்திராட்சி வழிபாடை விடாமல் செய்து வாங்க. இந்திராட்சி வழிபாடை ரொம்ப அற்புதமாக செய்வதற்கு நான் மீண்டும் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நம்ம திரிபலா. இந்த திரிபலா வந்து நீங்கள் ஜூஸாகவும் இருக்குது, அதை சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மாத்திரையாக இருக்குது, பொடியாக இருக்குது, அதை கலந்து சாப்பிட்டு இந்த இந்திராட்சி ஜபத்தை ஜபிச்சு வந்தீர்கள்னா கைகால் வந்து பலமாகவும் நோய் நொடி இல்லாமல் அற்புதமாக வந்து என்ன செய்யும், ஹெல்த்தியாக இருப்பீங்க. இது உறுதி. குருஜி மிஸ்டிக் செல்வையாவுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய நேரங்களாக தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.